STV Bakthi channel நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் மிக முக்கியமான நாள் புரட்டாசி அமாவாசை அப்படின்னு இந்த மகாலய பட்சம் அப்படின்னு ஒரு 15 நாள் நமக்கு இருக்குது. பொதுவாக ஆடி பௌர்ணமி, ஆவணி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி, இந்த 3 பௌர்ணமி விசேஷந்தான். முதல்ல ஆடி பௌர்ணமியில் சன்னியாசிகள் விரதம் அனுஷ்டிக்கிறா, அதாவது சாதுர்மாச சங்கல்பம்னு ஆரம்பிக்கிறான். அடுத்தது ஆவணி பௌர்ணமி, ஆவணி அவிட்டம்னு சொல்லி பிரம்மச்சாரிகளுக்கும் கிரகஸ்தாளுக்கும் உள்ள ஒரு விஷயம், அதில் வந்து தர்ப்பிக்கிறாவ. அடுத்தது இந்த புரட்டாசி பௌர்ணமி அதுலேருந்து ஆரம்பித்து இந்த அமாவாசை பரியந்தம் பித்தர்களுக்கான மாதமாக, பித்தர்களுக்கான பட்சமாக இது வருது. அது வந்து கிரகஸ்தாளுக்கு ஏற்படுறது, கிரகஸ்தாளுக்கும் ஏற்படுறதுன்னு சொல்லலாம். அது இந்த மகாலயம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக ஆலயம் அப்படின்னா எல்லாரும் கூடுற இடம். இப்போ மகாலயம்னா என்ன அப்படின்னா பெரியவர்கள் எல்லாரும் கூடும் இடம். அது எதற்காக அவ கூடுறா, என்ன விஷயத்துக்காக கூடுறா, நம்ம கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். இதில் ஒரு ஸ்லோகம் உண்டு. ஆஷாட்யாதி பஞ்சமகா அபரபக்ஷே கன்யாம் கதே சவித்தரின்னு ஸ்லோகம். பொதுவாக ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஆடி மாதத்தில் வர பௌர்ணமி அமாவாசை 2, சுக்லபட்சம் கிருஷ்ணபக்ஷம். ஆவணியில் உள்ள கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம். அதே புரட்டாசியில் வர முதல் பட்சத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆஷாட்யாதி பஞ்சமகா அபரபக்ஷே, இந்த ஆடியிலேருந்து ஆரம்பித்து 4-5 பட்சத்தை ஒதுக்கி ஆறாம் பட்சத்தில் வந்த இந்த பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரும். இந்த பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் இருக்கிற 15 நாள் மகாலய அமாவாசைன்னு நம்ம சொல்லுவோம். கன்யாம் கதே சவித்தரி, இந்த புரட்டாசி மாதத்தில் கன்யா மாதத்தில் சவிதா அப்படின்னா சூரியனுக்கு பேர், சூரியன் பிரவேசிக்கிறார், அதனால் கன்யாம் கதே சவித்தரின்னு சொல்லுவோம். பொதுவாக தர்ப்பிக்கிறச்ச என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒருவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அந்த அப்பாவுக்கு தாத்தா, இந்த பக்கம் இவருடைய அம்மா, அம்மாவோட மாமியார், அவரோட பாட்டி, இப்படி தப்பிச்சிருவா. சிரார்த்தம் மண்டச்சே கூட இப்படி தான் பண்ணுவா. அம்மாவோட அம்மா, அம்மாவுடைய பாட்டின்னு தப்பிச்சிருவா, சிரார்த்தம் பண்ணிடுவா. இப்படி இவாளுக்கு மட்டும்தான் நடக்கிறது, சிரார்த்தமாக இருக்கட்டும் தர்ப்பணமாக இருக்கட்டும். ஆனால் அப்பாவோட கூட பிறந்தவா, அம்மாவோட கூட பிறந்தவா, அப்பாவோட கூட பிறந்தவா சித்தப்பா பெரியப்பாலாம் இருக்கா. அம்மாவோட கூட பிறந்தவா சித்தி, அவ மாமா, அவள்லாம் இருக்காளே, இவாளுக்கெல்லாம் பித்ருவியர்கள் அப்படின்னு பேர். இந்த மகாலய பட்சத்தில் இந்த சொந்தமாக ரத்த சொந்தமாக இருக்கக்கூடியவா மட்டும் இந்த மகாலய பட்சத்தில் வரல.
யார் யார் வரா அப்படின்னா பித்ருவியர்க மாதுலாதி சபத்னீக சர்வகாருண்ய பிதரஹா. அதாவது அம்மாவுடைய வழி அப்பாவுடைய வழி தனி, ரத்த சொந்தம் இவாளுடைய டைரக்ட் சொந்தம் இவாள்லாம். அது மட்டும் இல்லாதபடிக்கு அம்மாவுடைய பொண்ணு கூட பிறந்தவா மாமா, அம்மாவுடைய தங்க சித்தி, அப்பாவுடைய கூட பிறந்தவா அவளுடைய தம்பி சித்தப்பா, அவள் அண்ணா பெரியப்பா, அவளுடைய அப்பா அவளுடைய சித்தப்பா பெரியப்பான்னு இப்படி எல்லாரும் கூடுற இடம் மகாலயம் சொல்கிறோம் இல்லையா? எல்லாரும் இந்த மாதத்தில் கூடுறா. அதனால தான் இது என்ன சொல்கிறா, மகாலயம் அப்படின்னு சொல்கிறா. பித்ருவியர்க்க மாதுலாதி அவள் எப்படி வராளாம், தனியாக வரதில்லை, சபத்னீக, அதாவது அவள் ஆம்டே மண்டையோட சேர்ந்து வரா. அவள் எப்படி இருக்கான்னா சர்வ காருண்யாதி, அவ்வளவு கருணையோட நம்மளுடைய பேரனாக்கட்டும் பிள்ளையாக்கட்டும் நமக்கு பிண்டம் கொடுக்க வரானேன்னு ஆசையோடு வந்து வாங்கிக்கிறலாம். அவள் பியூட்டி என்னன்னு பாருங்க, நம்மளுடைய தாத்தாவோ நம்மளுடைய அப்பாவோ தான் நமக்கு பிள்ளையாகவும் பேரனாக பிறக்கிறான்னு சனாதன தர்மம். அதான் உண்மையும் டிஎன்ஏ கூட. இது எப்படி வா பிறக்கிறா, அவள் எப்படி நமக்கு அனுகிரகம் பண்ணுவா அப்படின்னு நம்ம ஒரு நிச்சயோடு இருக்கணும். அப்படின்னா இதை மாதிரி காலங்களில் சார்த்தாதி காலங்கள்லையோ தர்ப்பணாதி காலங்கள்லையோ இல்லை மகாலய காலங்கள்லையோ அவளுக்கு இது போல் நம்ம திதிகள் செஞ்சோமே ஆகில் அவள் நமக்கு இத்தனை கருணையும் பண்ணறா அப்படின்றதுக்கான இந்த மகாலய பட்சத்தில் சொல்லக்கூடிய அர்த்தம் இது. மேலும் நம்ம பாருங்கோ, 7 தலைமுறைக்கு நமக்கு சொந்த பந்தங்கள் இருக்குது, தீட்டுக்குன்னு நம்ம காக்கிறோம். இந்த சிரார்த்த காரியங்களில் 3 தலைமுறைக்கு நம்ம சிரார்த்த காரியங்கள் பண்ணுறோம். அதை தவிர 21 தலைமுறைக்கு நன்மைகள் தீமைகள் இருக்குன்னு ஒரு பட்சம். அப்படின்னா மித்தவாளுக்கு என்ன பண்ணுறது? 21 தலைமுறை இருக்கா, நம்ம பக்கம் 7, நம்மளோட 7 சேர்த்து அப்புறம் பின்னாடி 7, சிரார்த்தாதிகள் 3 பரம்பரை. இப்போ மீதி இருக்கிற எல்லாருக்கும் அப்படி எல்லாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமான இடம் எது அப்படின்னா இந்த மகாலய அமாவாசை தான். ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாளே, ஏன் அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு படுத்துறது, ஏன் அவளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்கிறது, ஏன் இப்படி இவ குடும்பத்தில் ஒரே ஒரு சண்டையாக இருக்குது அப்படின்னா பித்ருவர் தோஷமாக இருக்குமோ என்னவோ அப்படிம்பா. அது மாதிரி இப்படி ஏதான காரணம் இருந்தால் அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி அவளுக்கு ஒரு மனசந்தோஷம் கொடுக்கணும் அப்படின்னா இந்தந்த காலங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த மகாலய பட்சத்தில் அவளுக்கு தான தர்மங்களோ, அவளுக்கு பிண்டப்பிரதானமோ, அவளுக்கு வந்து ஒரு சிராத்தாதி காரியங்களோ, அவளுக்கு இந்த திதிகளோ பண்ணோமே ஆகில் நம்மளுடைய குடும்பங்கள் சுபீட்சமாக இருக்கும்னு பண்ணுறதுக்காக தான் அந்த மகாலயபக்ஷ அமாவாசையை பண்ணுறது. இது எப்படி பண்ணுவா அப்படின்னா அந்த 15 நாளில் பண்ணுவா. மகாபரணி அன்னைக்கு பண்ணால் விசேஷம், ஜென்மாஷ்டமி அன்னைக்கு பண்ணுறதும் விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா என்னைக்கு அவள் மறிச்சாலோ, ஏகாதசியோ துவாதசி திரையோதசி பஞ்சமி சஷ்டி நவமி இருக்கு இல்லையா, அதில் சதுர்தசியோ பஞ்சமியோ சப்தமியோ எதில் அவள் மறிச்சாலோ அந்த நாட்களில் அவளுக்கு சார்த்தாதி காரியங்கள் கொடுக்கறது அப்படின்னு ரொம்ப விசேஷம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம் இது. ஏன்னா பித்ருக்களுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் நம்ம பின்னாடி கொண்டு போக முடியும். பகவானோட அனுகிரகம் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பித்ருக்களுடைய அனுகிரகம் அப்படின்ட்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா அவள் தான் நமக்கு பின்னாடி பிறக்க போகிறா. ஏய், அவன் பார்க்க தாத்தா மாதிரியே இருக்கான்டா, அவன் பார்க்க அப்பா மாதிரியே இருக்கான்டா அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இது போல் நம்மளோட ஹெரிடிட்ரி ப்ராசஸ் எல்லாம் பின்னாடி வர்றதுனால தான். ஆக இந்த மகாலய பட்சத்தில் எல்லாரும் கண்டிப்பாக இருந்து நதி தீரத்துலேயோ ஆற்றுலையோ தர்ப்பணாதிகளோ சார்த்தாதிகளோ பண்ணுறதுன்றது வழக்கம். அவள் என்றைக்கு மரிச்சு போனாலோ அன்றைக்கும் பண்ணுறது வழக்கம். இன்னும் உத்தமமான விஷயம் 15 நாளும் பண்ணுறதுன்றது ரொம்ப உத்தமமான விஷயம். ஆக யார் யாரெல்லாம் இந்த கடமை ஏற்பட்டிருக்கோ அவள் எல்லாரும் இங்கே இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் உங்களுடைய பித்ருக்களோட ஆன்சிஸ்டர்ஸை மறக்கக்கூடாதுன்றதுக்காக பண்ணக்கூடிய விஷயம் இது. தயவு செஞ்சு எல்லாரும் இந்த காலத்தை விட்டுடாமல் உங்களுடைய பித்ருக்களுக்கு பண்ணுங்கோ அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம்.